வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு நூறு கிராம் வெங்காயத்தில் எழுபத்தி ரெண்டு கலோரிகள் மட்டும் இருக்கும். அதோடு நிறைய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரைகள், நார் சத்து, புரதம், கொழுப்பு, விட்டமின் சத்துக்கள், கால்சியம், இரும்பு சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைந்து காணப்படுது. ஸோ வெங்காயத்தை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது இந்த கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கிறதுக்கு நம்ம வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெங்காயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நமக்கு வலுப்படுத்தும். அதாவது இம்யூன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இம்யூன் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதால இம்யூன் சிஸ்டமே நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தும். அதோடு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய செலினியம், ஜிங்க் சத்தெல்லாம் இருக்கிறதால தான் இம்யூன் சிஸ்டம் வந்து ஆற்றலாக இருக்கும். ஸோ இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளையுமே நமக்கு வராமல் தடுக்கிறதுல நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயம் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு இரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால இதய தமனிகளில் பிளேக் உருவாவதை வெங்காயத்தால் தடுக்க முடியும். குறிப்பாக வெங்காயத்தில், அதுவும் சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவெர்சடின் அப்படின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை குறைத்து ரத்த ஓட்டத்தை நமக்கு மேம்படுத்தும். இதனால இதயம் ஆரோக்கியம் வந்து பல மடங்கு அதிகரிக்கும். ஏன்னா பிபி ப்ராப்ளம், குறிப்பாக கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் இல்லாமல் இருந்தால்தான் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போகும். ஸோ ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு பாயும் போது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியது வெங்காயம். தொடர்ந்து நம்ம நாலு சின்ன வெங்காயத்தை வந்து எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னாலே அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியையும் மேம்படுத்தும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கிறவங்களாம் தினமும் சிறிது சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெங்காயம் வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வெங்காயத்தை நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா பிளட்ல சுகரோட அளவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடலாம். உங்களுக்கு இப்போ இருந்தே சுகர் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கணும்னா வெங்காயத்தை அடிக்கடி அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். செரிமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகம் இருக்குது. இது வந்து செரிமான ஆற்றலை நமக்கு அதிகரிக்க செய்யும்.
அதில் வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சியை தூண்டுது. இதனால் மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதில் நார்சத்து நிறைந்திருக்கு. எப்பவுமே நம்ம நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாமல் நார்சத்து நமக்கு வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். சருமம் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை சருமத்தில் கோலோஜன் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. இந்த கோலோஜன் தான் சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்து. அதோடு இதில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சருமத்தினுடைய நெகிழ்வு தன்மையை அதிகரிக்கிறதோடு சரும நோய்கள் ஏற்படுவதையும் தடுக்கும். இதனால் சருமத்தில் இறந்த செல்கள் எதுவும் இருக்காது. முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், இந்த மாதிரி மாசடைந்த ஒரு சருமம், சுருக்கமான சருமம் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் இளமையான தோற்றத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இந்த சல்ஃபர் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வெங்காயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். முடி வளர்ச்சி, முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதால முடி வந்து கொட்டுறது, குறிப்பாக பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது போல பிரச்சனை இருக்காது. இளநரை பித்தநரை ஏற்படுவது போன்ற பிரச்சனை இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து நமக்கு கிடைக்கும். எலும்புகள் வலுவடைவதற்கு வெங்காயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வெங்காயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து தான். ஸோ கால்சியம் சத்து பற்றாக்குறையால் தான் எலும்பு மெலிவு நோய் போன்ற பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் வெங்காயத்தை எடுத்துட்டோம்னா இது எலும்பு அடர்த்தியை வந்து நமக்கு அதிகப்படுத்தும், எலும்பு வலுப்படுத்தி எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு முப்பது வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை எல்லாத்தையுமே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயம் நமக்கு குறைக்கும். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலப்படுத்திக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம வெங்காயத்தை வந்து எடுத்துக்கலாம். குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவருமே வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது அது எலும்பு அடர்த்தியை மேம்படுத்தி கீழே விழுந்தால் டக்குன்னு எலும்பு கிராக் ஆக முடியாத அளவுக்கு எலும்புகளை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். ஸோ தொடர்ந்து நிறைய நன்மைகளை பெறுவதற்கு வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதிலும் சின்ன வெங்காயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் குறிப்பாக நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நன்மைகள் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.